ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் விவேகானந்தர் இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அமெரிக்காவிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வருடம் மே மாதம் இரண்டாம் தேதி எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா அன்பார்ந்த சா அப்படிங்கிறவங்களுக்கு. உனது அன்பான கடிதம் கிடைத்தது, மிக்க மகிழ்ச்சி. எங்கள் பணியை நீ பாராட்டி இருப்பதற்கு எண்ணற்ற நன்றி. நாகமகாசாயர் ஒரு மகாபுருஷர். அத்தகைய ஒருவரின் கருணையை நீ பெற்றுள்ளாய். நீ மிகவும் பேறு பெற்றவன். மகாபுருஷர்களின் அருளை பெறுவதுதான் வாழ்க்கையில் மிக பெரும் பேறு. உனக்கு இந்த பேறு கிடைத்துவிட்டது. என் பக்தர்களுக்கு பக்தர்களே எனக்கு உகந்த பக்தர்கள். அவரது, அதாவது ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடர்களுள் ஒருவரை உன் வாழ்க்கையில் வழிகாட்டியாக பெற்றுவிட்டாய். அவரையே நீ பெற்றுவிட்டாய் என்பது அதன் பொருள். அதாவது ராமகிருஷ்ணரோட சீடர்களோட ஒருத்தருடைய வாழ்க்கையை நீ வழிகாட்டியாக அடைஞ்சிட்டேன்னா கூட நீ ராமகிருஷ்ணரே பின்பற்ற மாதிரி தான் அதுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே உலகை துறந்துவிட நீ தீர்மானித்து விட்டாய். நல்லது, நான் அதை ஆமோதிக்கிறேன். நான் உணர்வை தியாகம் செய்வது போல் உயர்ந்தது வேறு எதுவும் இல்லை. உண்மைதான். அதே வேளையில் உன்னை சார்ந்திருப்பவர்களின் நன்மைக்காக உனக்கு மிக விருப்பமான ஒன்றை கைவிடுவது சாதாரண தியாகமல்ல என்பதையும் நீ மறக்கக்கூடாது. ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மாசற்ற வாழ்க்கையையும் போதனைகளையும் பின்பற்றி உன் குடும்பத்தினரின் வசதிகளை கவனித்து வா. சொந்த கடமையை செய்து கொண்டு மற்ற அனைத்தையும் இறைவனிடம் விட்டுவிடு. மனிதனுக்கும் மனிதனுக்குமோ, ஆரியனுக்கும் மிலேச்சனுக்குமோ, உயர் ஜாதியினருக்கும் கீழ் ஜாதியினருக்குமோ, ஏன் ஆணுக்கும் பெண்ணுக்குமோ கூட அன்பு வேற்றுமை பாராட்டுவதில்லை. பிரபஞ்சம் முழுவதையும் அது நமது சொந்த வீடாக்கி விடுகிறது. உண்மையான முன்னேற்றம் என்பது மெல்ல மெல்ல நடந்தாலும் நிச்சயமாக நிகழும். இந்தியாவின் பாமர மக்களை உயர்த்துவதாகிய கடமையை, இந்த ஒரே கடமையை செய்ய உள்ளத்தையும் உயிரையும் சமர்ப்பிக்க வல்ல இளைஞர்கள் உள்ளார்களோ அவர்களிடையே வேலை செய். அவர்களை விழித்தெழச் செய். அவர்களை ஒன்று சேர். இந்த தியாக உணர்ச்சியை அவர்களிடம் புகுத்தி ஊக்கமளி. இந்தியாவின் இளைஞர்களையே இது முற்றிலும் சார்ந்துள்ளது. கீழ்ப்படிதல் எனும் நற்குணத்தை வளர்த்து வா. உனது சொந்த நம்பிக்கையை கைவிட்டு விடக்கூடாது. கீழ்ப்படிதல் இல்லாவிட்டால் சக்திகளை ஒன்று திரட்டி மையப்படுத்துவது என்பது இயலாத காரியம். தனிப்பட்ட சக்திகளை எல்லாம் ஒன்று சேர்த்து மையப்படுத்தாமல் பெரிய பணிகள் எதையும் சாதிக்க முடியாது. கல்கத்தா மடம் முக்கிய இயக்கம். பிற கிளைகள் எல்லாவற்றின் உறுப்பினர்களும் அதன் முக்கிய விதிகளுக்கு இணங்கி ஒற்றுமையாக நடக்க வேண்டும். பொறாமையையும் ஆணவத்தையும் விட்டுவிடு. பிறர் நலத்திற்காக ஒற்றுமையாக பணி செய்ய கற்றுக்கொள். நம் நாட்டிற்கு மிகவும் தேவையானது இதுதான். அன்பார்ந்த விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. நாமளும் நம்மளால் முடிஞ்ச பணியை நம்மளுடைய நாட்டுக்காக செய்வோம். விவேகானந்தர் முதல்ல சொல்லது இறைவனை வந்து கடைபிடி, இறைவனை பற்றி எல்லாருக்கும் எடுத்து சொல்லு அப்படின்னு தான் சொல்கிறாரு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இறைப்பணியை செய்வோம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.